செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகம் இன்று காலை அங்குரார்ப்பணம். மத்திய தபால் பரிமாற்றத்தில் அதிகளவான கடிதங்கள் தேக்கம். தபால் தொழிற்சங்கங்களின் பணிபகிஷ்கரிப்பு இரண்டாவது நாளாகவும் தொடர்கின்றது. திருத்தப்பட்ட பணச்சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை சட்டம் மூலம் இன்று பாராளுமன்றத்துக்கு யுக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி உறுதி. சீன விவகார அமைச்சர் மற்றும் இந்திய விவகார அமைச்சருக்கிடையே சந்திப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகமான நல்லூரில் கதிர்காமம் இன்று காலை ஏழு முப்பதுக்கு அங்குரார்ப்பணம் செய்யப்பட உள்ளது. நியூஸ் ஃபர்ஸ்டின் சக்தி டிவி மற்றும் சக்தி எஃப்எம் என்பன இணைந்து பிரம்மாண்டமான முறையில் யாழ்ப்பாணம் நல்லூரில் இம்முறை வளாகங்கள் ஏற்பாடு செய்துள்ளமை சிறப்பம்சமாகும். இன்று முதல் எதிர்வரும் வியாழக்கிழமை வரை நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகம் செயற்படுத்தப்பட உள்ளது. நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகத்தில் இம்முறையும் செய்தி வாசிப்பில் ஆர்வமுடைய இளவர்களுக்கு களமமைத்துக் கொடுக்கும் நோக்கில் திரைப்பரீட்சையும் குரல் தேர்வும் நடத்தப்பட உள்ளது. திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வின் திறமைகளை வெளிப்படுத்துபவர்களுக்கு சக்தி நியூஸ் ஃபர்ஸ்டின் அரிதான திரையில் தோன்றி செய்தி வாசிப்பதற்கான அரிய வாய்ப்பு கிட்ட உள்ளது. அத்துடன் சக்தி எஃப் எம் வானொலியிலும் மனத்தியால செய்தியை வாசிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட உள்ளது. ஏழாம் படை வீடான கதிர்காமம் உள்ளிட்ட பல ஆலயங்களில் பூஜிக்கப்பட்ட திருவருட் பிரசாதமும் நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகத்துக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கும் இடையிலான சந்திப்பு வெள்ளை மாளிகையில் இலங்கை நேரப்படி நேற்றிரவு பத்து நாற்பத்தைந்து அளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது யுக்ரைன் ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அமெரிக்க ஜனாதிபதி யுக்ரைனின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார்.
His last time here.
Ukraine ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கும் இடையில் கடந்த பிப்ரவரி மாதம் அளவில் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற சந்திப்பு பல்வேறு விமர்சனங்களுக்கும் ஒரு சில கருத்து முரண்பாடுகளுக்கும் வழிவகுத்திருந்தது. இந்த நிலையில் ஐந்து மாதங்களின் பின்னர் அதே இடத்தில் மீண்டும் இரு நாட்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்துகிற அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. குறித்த சந்திப்பில் யுக்ரைன் ஜனாதிபதி அணிந்திருந்த உடையும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த சந்திப்பின் ஆரம்பத்தில் மெலனியா ட்ரம்புக்காக அவரது மனைவி ஒலெனா ஜெலன்ஸ்கா எழுதிய கடிதமும் ட்ரம்பிடம் வழங்கி வைக்கப்பட்டது. கொலைகளை நிறுத்தவும் போரை நிறுத்தவும் ட்ரம்ப் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு ஜெலன்ஸ்கி இதன்போது நன்றி தெரிவித்துள்ளார். முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்ற யோசனையை யுக்ரைன் ஜனாதிபதி வரவேற்றுள்ளதுடன் மேலும் போரை முடிவுக்கு கொண்டுவர தனது நாட்டுக்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஆதரவு தேவை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன்போது கருத்து வெளியிட்ட அமெரிக்க ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஆரம்பமான குறித்த போர் விரைவில் முடிவுக்கு கொண்டுவரப்படும் எனவும் கூறியுள்ளார். இது தொடர்பில் ரஷ்யா யுக்ரைனுடன் இணைந்து அமெரிக்கா பணியாற்றும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தான் புட்டினுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் இந்த சந்திப்பின் பின்னரும் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து இன்னும் இரண்டு வாரங்களில் போர் குறித்த இறுதி தீர்மானம் எட்டப்படும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
Severe consequences, does that change because of your meeting with President Putin?
I don't think you need a ceasefire. I like the concept of a ceasefire for one reason.
இந்தியாவுக்கு இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள சீன வெளிவிவகார அமைச்சர் வாங் ஹி இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரை சந்தித்தார்.
Bilateral tie.
சீன வெளிவிவகார அமைச்சர் மற்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சர்களுக்கு இடையிலான சந்திப்பு புதுடெல்லியில் நடைபெற்றுள்ளது. இந்தியா மற்றும் சீனாவுக்கு இடையிலான வேறுபாடுகள் பகையாக மாறக்கூடாது என இதன்போது சீன வெளிவிவகார அமைச்சர் வாங் ஹி கூறியுள்ளார். இரு நாட்டு எல்லைகளிலும் அமைதி நிலவினால் மாத்திரமே அயலவர்களுக்கிடையிலான உறவுகளில் நேர்மறையான வளர்ச்சி காணப்படும் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் சீன வெளிவிவகார அமைச்சர் வாங் ஹியிடம் கூறியுள்ளார். சீன வெளிவிவகார அமைச்சர் வாங் ஹி இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுடன் நாட்டு எல்லைகள் தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இன்று பிற்பகல் அவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் சந்திக்க உள்ளார். மூன்று வருடங்களின் பின்னர் சீன விவகார அமைச்சர் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளமை சிறப்பம்சமாகும்.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை, ஆறு வயது முதல் பதினோரு வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து ஐம்பத்தி ரெண்டு ஐயாயிரம்.
பிரதான அனுசரணை.
இப்ப எங்க ரெண்டு பேருடையும் கூந்தல் Sunsilk soft and smooth.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
வாஷிங் மெஷின்களுக்கு
சன்லைட் மேட்டிக் லிக்விட்.
வெயிலுக்கு கருக்கும் சருமத்திற்கு எச்டி க்ளோவை தரும்.
இப்ப வெயிலிலும் க்ளோ இரு மடங்கு.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை, ஆறு வயது முதல் பதினோரு வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து ஐம்பத்தி ரெண்டு ஐயாயிரம்.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
நல்லூரில் கதிர்காமம் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் பத்தொன்பதாம் திகதி காலை பத்து மணிக்கு வினோத உடை போட்டி.
யாழ் மண்ணின் சைவ பாரம்பரியம் மற்றும் சமய பெரியோர்களை போற்றும் வினோத உடை போட்டியில் பங்கேற்குமாறு சிறார்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வயதில்லை, ஆறு வயது முதல் பதினோரு வயது வரை.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து ஐம்பத்தி ரெண்டு ஐயாயிரம்.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. தபால் தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த பணிப்பகிஷ்கரிப்பு நடவடிக்கை இன்று இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. மத்திய தபால் பரிமாற்றகத்தில் அதிகளவான கடிதங்கள் குவிந்துள்ளதாக தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார். பணிப்பகிஷ்கரிப்பை தொடர்ச்சியாக முன்னெடுக்க உள்ளதாக தபால் தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் ஆரம்பித்த பணிப்பகிஷ்கரிப்பு நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு தபால் தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. மேலதிக நேர கொடுப்பனவு மற்றும் கைரேகை பதிவு உள்ளிட்ட பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணிப்பகிஷ்கரிப்பு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம், ஒன்றிணைந்த தபால் ஊழியர்களின் தொழிற்சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் நேற்று முன்தினம் பிற்பகல் நான்கு மணியிலிருந்து சேவையிலிருந்து விலகி தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்தன. அதன் பின்னர் நேற்று முன்தினம் நள்ளிரவிலிருந்து நாடளாவிய ரீதியில் அனைத்து தபால் நிலையங்களிலும் பணிப்பகிஷ்கரிப்பை முன்னெடுப்பதற்கு தொழிற்சங்கங்கள் தீர்மானித்தன. ஐக்கிய தேசிய தபால் தொழிற்சங்கம், இலங்கை சுதந்திர தபால் மற்றும் தொலைத்தந்தி பொது ஊழியர் சங்கம், ஐக்கிய தபால் மற்றும் தொலைத்தொடர்பு ஊழியர் சங்கம், இலங்கை சுதந்திர தபால் சேவைகள் சங்கம் மற்றும் இலங்கை தபால் ஊழியர் முன்னணி உள்ளிட்ட இருபத்தி மூன்று தொழிற்சங்கங்கள் இந்த பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளன. இலங்கை தபால் ஊழியர் சங்கம் இந்த வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவு வழங்கவில்லை. நாடு முழுவதும் உள்ள அறுநூற்று ஐம்பத்து மூன்று தபால் நிலையங்கள் மற்றும் எழுபது நிர்வாக அலுவலகங்களைச் சேர்ந்த பதினெட்டாயிரம் ஊழியர்கள் இந்த பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வரை பணிப்பகிஷ்கரிப்பு தொடரும் என ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை ஏற்பாட்டாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். அனைத்து ஊழியர்களினதும் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் இந்த தொழிற்சங்கங்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளன. தொழிற்சங்க நடவடிக்கையை கைவிட்டு கலந்துரையாடலுக்கு வருகை தருமாறு தபால் மா அதிபர் ருவன் சத்குமார தொழிற்சங்கங்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
பாராளுமன்றம் இன்று முற்பகல் ஒன்பது முப்பதுக்கு கூடவுள்ளது. சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் பாராளுமன்றம் கூடவுள்ளது. அந்நிய செலாவணி சட்டத்தின் கீழான திருத்தப்பட்ட கட்டளைகள் அங்கீகாரத்துக்காக பாராளுமன்றத்தில் இன்று முன்வைக்கப்பட உள்ளன. நிறுவனங்களுக்கான அந்நிய செலாவணியை விடுவிப்பதற்கான கொள்ளளவு இதனூடாக அதிகரிக்கப்படும் என பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களுக்கு இதுவரை ஐந்து லட்சம் அமெரிக்க டாலர் நிதி விடுவிக்கப்பட்டது. புதிய திருத்தத்தினூடாக குறித்த தொகை ஏழு தசம் ஐந்து லட்சம் அமெரிக்க டாலர் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. பட்டியலிடப்படாத நிறுவனங்களுக்கு இதுவரை விடுவிக்கப்பட்ட ஒன்று தசம் ஐந்து லட்சம் அமெரிக்க டாலர் நிதி இதனூடாக இரண்டு லட்சம் அமெரிக்க டாலர் வரை அதிகரிக்கப்பட உள்ளது. வர்த்தகத்தை விரிவாக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதனிடையே அரச கடன் முகாமைத்துவ சட்டத்தின் கீழான திருத்தப்பட்ட விதிமுறைகள் அங்கீகாரத்துக்காக பாராளுமன்றத்தில் இன்று முன்வைக்கப்பட உள்ளன. திருத்தப்பட்ட பணச்சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை சட்டமூலத்துக்கும் பாராளுமன்றத்தில் அங்கீகாரம் பெற்றுக் கொள்ளப்பட உள்ளது. பணச்சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகார சபையை நிறுவுவதற்கான சட்டமூலத்துக்கு அண்மையில் அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழு அனுமதி வழங்கியிருந்தது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.